அருள் தாங்கி இம்பர் மனைத்தவம் புரிந்து திலகவதியார் இருந்தார் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் சொல்லுவார். அற்புதமான ஒரு பாடல். அதாவது என்ன செய்கிறாங்களாம், அந்த ஊர்லேயே பெரிய செல்வந்தர் புகழனார். அப்பாட இதெல்லாம் நான் உங்களுக்கு விவரம் சொல்லியிருக்கேன். புகழனார் அப்படின்னா எல்லா புகழும் சேர்ந்தா ஒரு வடிவம், அதுதான் நாவுக்கரசு பெருந்தகையோட தந்தை. இந்த மாதிரி திலகவதியார் மாதிரி ஒரு பிள்ளையும் திருநாவுக்கரசு மாதிரி ஒரு பிள்ளையும் பெற்றிருக்காங்கன்னா அவங்க எப்படி இருக்கணும்? சரியா? அம்மா யாரு? மாதினியார். மாதர்களில் இனிமையானவன் ஒரு பொருள். இது போல இரண்டு பிள்ளைகளை பெறக்கூடிய மாது இனி யார்? சரியா? இந்த விவரத்துக்கே இந்த பேர் என்ன செஞ்சிருக்க கூடாது, மறக்கக்கூடாது. ஆனால் மறந்துட்டேன். மறக்காம இருக்கிறதுக்கு என்ன டேப்லெட் போடணும்? அடிக்கடி நினச்சிக்கிட்டே இருக்கும். பஞ்சாட்சரம் தான் நமக்கு டேப்லெட். என்னது? பஞ்சாட்சரம் தான். அதை நினைக்க நினைக்க உங்களுக்கு எல்லா விஷயங்களும் மறக்காமல் உள்ளே இருக்கும். இப்போ நாங்கள் திடீர் திடீர்னு ஒரு ஒரு இடத்துக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒன்றும் ப்ரிப்பேர்லாம் பண்ணிகிட்டு இருக்க மாட்டோம். போன இடத்துல சிவா நீங்கள் ஏதாவது சொல்லுங்களேம்பாங்க. எப்படி சொல்கிறது? எப்படி சொல்கிறது? இந்த விஷயம் பூரா மஸ்தகத்தில் இருந்தால் சொல்ல முடியும். புஸ்தகம் பார்த்து தான் சொல்லணும்னு நினச்சா என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. எப்போதும் நம்ம நீங்கள் சிந்திச்சுக்கிட்டே இருங்க, உங்ககிட்டயே இருக்கும் அந்த உணர்வு. இன்னொன்று, இந்த பிறவியோடு போகாது, அது உங்கள் உயிரில் பதியும். நீங்கள் அந்த அதுக்கு தான் நீங்கள் வகுப்புக்கு லீவ் போடக்கூடாதுன்னு நாங்கள் உங்களை சொன்னது. மொய் வந்து முத நாள் கொடுத்துடலாம் கல்யாண வீட்டில், இல்லைன்னா மத்தியானம் லஞ்ச் பிரேக்கில் போய் நேரில் பார்த்து, உள்ளூராக இருந்தால் போய் நேரில் போய் பார்த்து ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு, ஏன்னா அவங்களும் ஒரு சந்தோஷப்பட்டுக்கிடுவாங்க. போய் கொடுத்துட்டேன்னா நம்ம போனாலும் போட்டாலும் கல்யாணம் நடந்துடும். அது நெசம் தானே? எப்படி பதிலே வரல. நம்ம போனாலும் போட்டாலும் என்ன செஞ்சிடும், கல்யாணம்லாம் நடந்துடும், நல்லபடியாக தான் நடக்கும். என்ன நமக்கு ஒரு ஆசை இல்லை, அவங்களும் நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொன்னாங்கன்னா அந்த டயத்தில் போய் நம்ம என்ன செஞ்சிடலாம், ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அவங்கள திருப்திப்படுத்த அங்கே சாப்பிட்டுட்டு என்ன செஞ்சிடலாம், வந்துடலாம். ஆனால் அதுக்காக வகுப்பு மட்டும் என்ன செய்யக்கூடாது. சரி, என்னம்மா என்ன செஞ்சாலும் கேட்க மாட்டேங்கம்மா. இங்கே போயிட்டு வந்தோம் பாருங்க திருவாரூர், அப்போ ஆரம்பிச்சுதும்மா. அதை விட இப்போ இங்கே வழுதூருக்கு வர போனேன்னா பனி, இந்த யாசால பூஜையிலேயே 6 காலத்துக்கு உட்காந்துருந்தது எல்லாம் சேர்ந்து ஒரு வழியாயிட்டே இருக்கு. சரி, ஏதோ ஒரு வென கழியுது. சரி, இப்போ அப்போ தம்பியாருக்காக தமக்கையார் இருக்காங்க. ஆனால் தம்பி என்ன பண்ணிட்டாரு, ஏன் போனார்?
ஒரு அக்கா
அக்கா தான் இருக்காங்கல்ல, அப்போ சைவத்துல இருந்து அக்கா சொன்னது கேட்டு தானே இருந்திருக்கணும். ஏன்?
தவத்தில் வலு குறைஞ்சதுனால.
ஆ,
தவத்துல வலு குறைஞ்சதுனால.
தவத்தில் வலு குற்றம், வலுன்னா குற்றம். தவத்துல வலு நம்ம பண்றது. அப்ப அவர் தவத்திலே வலு இருக்குன்னா நம்ம தவம். நான் இப்படி பார்ப்பேன் படிக்கும்போது, இப்படி எப்பா அவங்க தவத்துல எல்லாம் வலு இருந்துன்னா அப்ப நம்ம பண்றது தவமா அவமா இல்லையா? அந்த அச்சம் வரும், ஒழுங்கா இருக்கணுங்க ஒரு பயம் வரும். சரியா? சரி. ஆக நம்பர் அருளாமையால் அந்த இடத்துல சேக்கிழார் பெருமான் என்ன வார்த்தை போடுறாரு? நம்பர் யாரு? சிவபெருமான். நம்புதற்கு உரியவர் ஒரே ஆள் யாரு தான்? சிவபெருமான். அவர் அருள் செய்யலை. ஏன் அருள் செய்யலை? இவருக்கு பல வேணா ஒன்று கழிக்க வேண்டியிருக்கு. இந்த பிறவியில் முக்தி கன்ஃபார்ம், ஆனால் ஒரு வினை இருக்கே, அதுக்கு ஒரு பிறவி வரக்கூடாது இல்லை. அப்போ அதுக்கு என்ன கொடுக்கணும்? கொஞ்ச நாள் புற சமயத்தில் போட்டுறணும்னு போட்டார். அங்கே போயிட்டாரு மருள் நீக்கியார். அங்கே போய் என்ன பண்ணிட்டாரு? நல்ல சமண சமய கொள்கைகளெல்லாம் கேட்டு அவங்களுக்கு யாரா இருக்காரு? குருவா இருக்கார். அவருக்கு அப்போ என்ன பேரு? தருமசேனர். அவர் பாடியிருப்பார்ல, ஞானசம்பந்த பெருமான் வந்து அங்கே என்னென்ன சேனன்லாம் இருப்பார்னு ஒரு பாட்டில் பாடியிருப்பார். அதனால இவர் தர்மசேனராக இருக்கார். அப்படியே விட்டுறலாமா அவரை? சமணத்துக்கு போயிட்டாரு, விட்டுறலாமா? சுற்றி இருக்கவங்கெல்லாம் சொந்தக்காரங்கெல்லாம் கூட மறந்துடலாம். சாமி என்ன செய்ய மாட்டார்? எப்போ பாரு யார் கை விட்டாலும் நம்மளை யார் கைவிட மாட்டா? சுவாமி நமக்கு யாரு? அப்பா, அம்மா, குரு,
மாமன் மாமி
மாமா, மாமி, உடன்பிறப்பு இல்லையா? தாயும் நீயே தந்தை நீ, அம்மையே அப்பா ஒப்பிலாம், அப்பன் நீ அம்மை நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் உன் பொருளும் நீ, ஈன்றாளுமாய் எனக்கு எந்தையுமாய் உடன் தோன்றினராய். அப்போ நமக்கு எல்லாமாவும் இருக்கிறது யார் தான்? அப்போ பிறந்த வீட்டு ஆட்கள் மேலே ஒரு பிரியம், புகுந்து வீட்டு ஆட்கள் மேலே கொஞ்சம் பிரியம் குறைய இருக்கும். என்ன குறையக்கூடாது. ஏன்னா எல்லாருக்குள்ளே யார் இருக்கா? அப்போ யாரை பார்த்தாலும் அவங்களுக்குள்ள இருக்க சிவத்தை பார்த்துட்டோன்னா நம்ம பகை இருக்குமா? பகை இல்லாட்டா என்ன நன்மை நமக்கு? அப்பாடா, பிறவி குறைஞ்சு. ஒரு எண்ணம் ஒரு பிறவியை தருது. பகைமை எண்ணம் இல்லை அப்படிங்கும்போது நமக்கு பிறவி குறைஞ்சிரும்ல ஆட்டோமேட்டிக்காக. பிறவி குறைஞ்சா சாமி கிட்ட சீக்கிரம் இருக்கலாம்ல. வந்துட்டு வந்துட்டு போக்குவரத்தும் பண்ணிட்டு டிரான்ஸ்போர்ட், அவர் அதில் தானே இருக்கேன்னாரு, பஸ் கம்பெனி தானே, டிரான்ஸ்போர்ட்டே வேண்டாம் நமக்கு. என்ன போக்கும் வேண்டாம் வரத்தும் வேண்டாம், நேராக அவர் திருவடியில் ஜம்முன்னு இருக்கலாம். சரியா? அப்போ அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? யார் மேலேயும் பகைமை உணர்வை. இப்போ யாராவது நமக்கு பிடிக்காதெல்லாம் செஞ்சாங்கன்னா அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு எடுக்க தெரியணும். அவங்க யார்? அவங்க மூலம் நம்ம வென கழியுதுன்னா அவங்க யார்? நமக்கு கருவி. அந்த துன்பம் நமக்கு எதனால் வந்தது? அவங்க மூலம் நம்ம செஞ்ச வெனை இல்லையா? அதெல்லாம் நம்ம சொந்த காசில் வச்ச அப்படி சொன்னா தானே புரியும். அதெல்லாம் நம்ம சேர்த்தது நமக்கு வருது. இவர் வெறும் கருவி. கருவியை நோகலாமா? எய்தவன் இருக்கு, அம்பை நோகக்கூடாது இல்லை. சரியா? எய்தவன் யாரு?
இறைவன்.
சாமி தான் எய்தாரு. எதனால எய்தாரு? சும்மாவா நம்மளை வாட்டி பார்க்கணும்னு அவருக்கு நம்ம செஞ்சதை நம்மகிட்ட கொடுக்காரு.
நம்ம செஞ்ச பாவ வினைகள்
சரி, அவர் கடவுள் தானே, அப்ப ஏன் நம்மளை கஷ்டப்படுத்தி பார்க்கணும்? பக்குவப்படுத்துறதுக்கு கஷ்டப்படுத்தணுமா?
ஒரு தண்டனை கொடுத்தா தானே நம்ம வினைகள் கழிஞ்சது தெரியும். வினைகள் கழிஞ்சது.
இல்லை, 3 சத்தம் வருது, எனக்கு கரெக்டாக சொல்லுங்க.
வினைகள் கழியும்.
வினைகள் கழியும். நீங்க என்ன சொன்னீங்க?
கருணை, அதாவது நம்மளை தண்டனை கொடுத்து நம்மளை திருத்துறது, திருத்தி நம்மளை இது பண்றது.
மரக்கருணை. சரி, வேற நீங்க என்ன சொன்னீங்க? சரி, நான் என்ன கேட்டேன் கேள்வி முதல்ல எல்லாரும் யோசிங்க. என்ன கேட்டேன் உங்கள்கிட்ட? எதுக்காக கஷ்டப்படுத்துறாரு? கடவுளா இருந்தா கஷ்டப்படுத்தக்கூடாது இல்லை, சந்தோஷமா தானே வைக்கணும். ஏன் கஷ்டப்படுத்துறாரு?
பக்குவப்படுத்துறது.
நம்ம அவரை நினைக்கிறதுக்கெல்லாம் கஷ்டப்படுத்தலை, நம்ம செஞ்ச பாவத்தை தொலைக்கணும்.
நம்ம வினைகள்
அந்த தண்டனையை கொடுத்து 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 தொலைக்காது. இப்போ அடுத்தால ஒரு ஷார்ட் ரூட்டு தான், பாவத்தை குறைச்சா துன்பம் குறையும். துன்பம் குறையும்னா என்ன குறையணும்? பாவம் குறையணும். எப்படி குறைக்கிறது?
புண்ணிய செயல்களை புண்ணிய செயல்களை செய்யணும்.
கஷ்டங்களை அனுபவிக்க அனுபவிக்க பாவம்.
அஞ்செழுத்த சொல்லுங்க, பதிகத்தை ஓதுங்க. அகத்தியர் தேவார திரட்டுன்னு ஒரு நூல் உண்டு தெரியுமா? உண்டா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? எத்தனை பதிகம்? 25 பதிகம். யார் தொகுத்தா? அவர் எப்படி தொகுத்திருக்க முடியும்? அவர் காலம் வேற, திருமுறை காலம் வேற, எப்படி அவர் தொகுத்தாரு? அப்படி யாராவது சொன்னா கேட்டுக்கலாமா நம்ம? அப்படி சொன்னது சரிதானா தப்பா? என்னடா இக்கட்டா போச்சு, சரின்னு சொல்றதா தப்புன்னு சொல்றதா, அத்தி சொல்றதா நாத்தி சொல்றதா, அத்தி நாத்தி சொல்றதா, என்ன சொல்லலாம்? கண்ணை மூடிட்டு சரின்னு சொல்லுங்க. ஏன் அகத்தியரை யாரா பாவிக்கணும்
சிவபெருமான்.
அப்படின்னு யார் சொல்லியிருக்கா?
சிவபெருமான்.
திருப்புகழ்ல வருது, சிவனை நிகர் பொதிய முனி. அங்க எல்லாம் தாழ்ந்துட்டு அதை சரிப்படுத்துறதுக்கு யார் அனுப்புனாங்க? நான் இப்ப வழுதூர் கும்பாபிஷேகத்துக்கு போயிருக்கும் போது நான் தங்கி இருந்தது அம்பாசமுத்திரத்துல. அது எங்கன்னா கரெக்டாக எதிர்த்தால அகத்தீஸ்வரர் கோயில் இருந்தது. சரி, நான் முந்தி போயிருக்கலாம், எனக்கு இப்போ நினைவில்லை. சரி, அகத்தீஸ்வரர்னா சிவலிங்கமும் அம்பாளும் இருப்பாங்கட்டு நான் போனேன். கருவறையில் யார் இருக்கா? அகஸ்தியர். அம்பாள் சன்னதிக்குள்ள கருவறையில் யார் இருக்கா? லோபாமுத்ரா.
அன்னைக்கு வருஷாபிஷேகம் அந்த கோயிலில் அகஸ்மத்தா. இப்படி நமக்கு அப்பப்போ இந்த பூ போட்ட புண்ணியம் நமக்கு இந்த மாதிரி ஒரு தரிசனம் கிடைக்கும். இப்போ இவங்க கொஞ்ச நேரம் சொல்லி அப்படியே ஒரு புலகாங்கிதம் அடைஞ்சாங்கல்ல, அது மாதிரி எனக்கு எதிர்பார்க்கவே இல்லை. அன்னைக்கு வருஷாபிஷேகம். நாங்கள் உள்ளே போகிறோம், உற்சவர் எழுந்திருத்தாயி வெளியே வருது. நான் சாமி அம்பாளுன்னு நினச்சிட்டு பார்க்க அங்கேயும் உற்சவர் அம்பாளும் யார் தான்? அகஸ்தியர். நல்ல குறுந்தாடியோட நல்ல பஞ்ச லோகத்தில் ஜம்முன்னு லோபாமுத்ரா ரெண்டு பேரும் ஜம்முன்னு வர்றாங்க. சரிதானே? அதனால் அது சிவபெருமானுக்கு நிகரானவர் அப்படிங்கிறதுனால அவர், அதனால எல்லா சிவாலயத்துலையும் யார் இருப்பா? பிரகாரத்தில் அகத்தியர் இருப்பார். அதனால் அந்த அகத்தியர் பெருமான்ட்ட யார் போய் கேட்பா? சரி, லஞ்ச் ஹவரில் கேட்க யோசிங்க, வேண்டாம் இப்போ விட்டுருவோம், ரொம்ப யோசிங்கன்னா டைம் போயிடும். ஆனால் இப்போ ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி விடுறேன். ஏன்னா மத்தியானம் யாரும் வீட்டுக்கு போக மாட்டீங்கல்ல, இங்கே தானே இருப்பீங்க, சாப்பிட்டு யாரும் போக மாட்டீங்கல்ல. கண்டிப்பாக நீங்கள் தினம் அகத்தியர் தேவாரத்திட்ட படிச்சீங்கன்னா உங்களை விட சமத்து வேறு யாருமே கிடையாது. எல்லாருமே சமத்து தானே? எப்படி? மாணாக்கர்கள்னாலே எல்லாரும் சமத்து தானே? நீங்கள் தினம் 25 பதியத்தை படித்தா உங்களுக்கு என்ன நன்மை? என்ன நன்மை 25 பதிகம் படித்தா?
எல்லா குழந்தைகளையும் படிச்சுட்டு
எல்லா திருமுறையும் கிடையாது, மூவர் அருளிய 800 பதிகம். ஈஸியா இல்லையா? 800. ஞானசம்பந்த பெருமான் எழுகூற்றிக்கை குடிச்சு இது ஒன்னப்படி நான் கொடுத்த 300 சொச்சம் பதிகத்தையும் நீ படித்த பலன்காரு. அகத்தியர் பெருமான் 25 பதிகத்தை கொடுத்து என்ன சொல்றாரு? மூவர் அருளிய 800 பதிகத்தையும் நீ படிச்சுட்ட. சரிதானா? அந்த பலன் வேணுமா வேண்டாமா? அப்படின்னா டிவியவும் ஃபோனையும் மறந்துடணும், லாக் பண்ணிடணும். ரூமில் போட்டு பூட்டிட்டிங்கன்னா ஈஸியாக அதை படிச்சிடலாம். ஒலிக்க விட்டு கேளுங்க முதல்ல, கூட கையில் புக்கு வச்சுக்கோங்க, அந்த ராகத்தோடய விறு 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 விறுவிறுன்னு படிச்சிடும். அது கூட நீங்கள் அடிஷ்னலாக ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க, சிவபுராணம். பழைய மாணாக்கரெல்லாம் வாங்கி திறக்கக்கூடாது, சரியா? சிவபுராணத்தை ஏன் படிக்கணும்? புது மாணவர்கள் மட்டும் சொல்லுங்கள். ரெண்டு காரணத்தை மணிவாசக பெருமான்னு சொல்கிறார். சிந்தை மகிழ, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா என்ன படிக்கணும்? அப்புறம் இன்னொன்று, முந்தை வினை முழுதும் ஓய, செஞ்ச பாவத்தெல்லாம் தொலைக்கணும்னா எதை படிக்கணும்? அப்போ 26 பதிகம் டெய்லி கம்பல்ஷனாக என்ன செய்யணும்? படிச்சிடலாமா? சத்தமே காணுமே, எனக்கே கேட்கல, கைலாயத்துக்கு கேட்கணுமே. நாங்கள் படிக்கிறோம் அகத்திய தேவாரத்திட்ட, நீங்கள் கொடுக்குற உத்தரவாதம் கைலைநாதன் செவிக்கு போகணும். சொல்லுங்க பார்ப்போம்.
நாங்கள் அகத்தியர் தேவாரத்திரட்டு பாராயணம் செய்கிறோம்னு அவர் செவிக்கு விண்ணப்பம் பண்ணிட்டு எடுத்து எல்லாருக்கும் தாழ்மையோடு நான் அந்த விண்ணப்பம் செய்கிறேன். எல்லாரும் கண்டிப்பாக படிங்க. உங்கள் ஆன்மாக்கு நீங்கள் செய்கிற ஒரு பெரிய உதவி, சரிதானே? இந்த உடம்பை எப்படினாலும் அவர் அம்மாவோட கருவுக்கு வரும்போதே நம்மளுக்கு என்னென்ன அனுபவிக்கணுங்கெல்லாம் டிசைட் பண்ணிட்டார். புதுசாலாம் அது மாற போகிறதில்ல. அந்த பிராரத்தத்தை நம்ம அனுபவிச்சே கழிச்சிருவோம், சரியா? இந்த நல்ல காரியங்களை பண்ணும்போது அதுலேயும் கூட சுவாமி வந்து சலுகைகள்லாம் கொடுத்து கூட ரிடக்ஷன் கொடுப்பார். இவர் தான் சொல்கிறார்ல, வினை கெடும் பாவம் தீரும் சொல்லிக்கிட்டே இருக்கார்ல. அப்போ அதை நீங்கள் தானே செய்யும் உங்களுக்கு. அதனால் கேரண்டிடாக நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் என்ன கண்டிப்பாக படிக்கணும்? அகத்தியர் தேவை. ஒரு 25 பதிகம் படிக்க மாட்டோமா நம்ம? அது படிக்க முடியாமல இருக்கோம் நம்ம. படிச்சிடலாமா? படிக்க முடியாத? 25 பதிகத்துக்கு எத்தனை பாட்டு வரும்? ஈஸி, ரொம்ப ஈஸி, சரியா? 21,600 மூச்சை கொடுக்க சாமிக்கு ஒரு 250 பாட்டை படிக்க முடியாதா? படிக்கலாமா? படிக்க கூடாதா? சரி, நான் பார்க்க. அப்போ அடுத்த மாதம் கூடுதலாக பிரைட்டாக இருக்கும் ஃபேஸ் எல்லாருக்கும். என்ன 25 பதிகம் படிக்கிறதுனால. ஓகே ஓகே ஓகே, சரி. ஆக ஞானசம்பந்த நாவுக்கரசு பெருமான் அவர் அங்கே இருக்கார். அப்புறம் அக்காவுக்கு ஒரே கஷ்டம். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, உள்ளூரில் இருக்கும்போது எல்லாரும் இந்த பெண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணணும்னு நினைக்க. ஏன்னா 12 வயசு, கல்யாணமே நடக்கலை. அதுக்குள்ளேயே அந்த கைம்பெண் வடிவத்தில் இருக்கிறாங்கன்ட்டு அவங்கள காப்பாற்றுறதுக்காக கல்யாணம் பண்ண சொல்லி இவங்க ஊரையே காலி பண்ணிட்டு எந்த ஊருக்கு வந்துட்டாங்க? திருவதிகை. அங்கே வந்து சுவாமிக்கு பணி செய்கிறாங்க, சரியா? பணி செய்யும்போது ஒரே விண்ணப்பம். என்ன விண்ணப்பம்? தம்பியார் புலராக வேணும்னு தயாவில் முதல்ல இருந்த மாதிரி மீண்டும் என் தம்பி சைவத்துக்கு வரணுங்கிற இந்த மாதிரி ஒரு சகோதரி கிடைக்கும், சரியா? அந்த மாதிரி ஒரு விண்ணப்பத்தை வச்சு வழிபடவும் சுவாமி அவரை கூட்டிகிட்டு வரணும். என்ன கொடுத்தாரு அவருக்கு? சூளைனா என்னது? தீராத வயிற்று வலி, பயங்கரமாக வலிக்கு. அங்கே அவரே குரு அங்கே. அதனால் மணி மந்திரம் ஔஷதம்னு அங்கே உள்ள மந்திரத்தை சொல்லியாச்சு இல்லையா? மருந்தை கொடுத்தாச்சு, என்ன கொடுத்தாலும் தீரலை. இப்போ அக்கா ஞாபகம் வருது. இதுவும் திருவருள் தானே, இவ்வளோ நாள் அக்கா ஞாபகம்லாம் வரல. அந்த உடனே ஊட்டுவான், அதாவது சமையல்காரன், அவனை அனுப்பி எங்கள் அக்காட்ட போய் எனக்கு வயிற்று வலிக்குன்னு சொன்னோடனே அவன் வந்து கரெக்டாக திருவதிகைக்கு வாரான். வந்தோடனே என் தீங்கு உழவோன்னு கேட்காங்க. அங்கே ஏதாவது தப்பு இல்லாமல் இவன் என்ன செய்ய மாட்டான், வரமாட்டான். அதனால தீங்கு உழவுதான் ஒன்றுவா, அவர் இந்த மாதிரி கஷ்டப்படுதாரு, உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னேன். நன்றறியா அமன் பாழி நன்னுகிலே, அந்த எல்கையை கூட நான் மிதிக்க மாட்டேன்யா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவர் இங்கேருந்து போய் அதை சொல்றாரு. அதுக்குள்ளே அவருக்கு வலி என்ன செஞ்சிட்டு இருக்கு, ஓவராக வந்துட்டு இருக்கு. அங்கே சமணர்கள் பூரா சுற்றி நின்று இல்லாதெல்லாம் பண்ணி பார்க்காங்க. அந்த யார் கொடுத்தது இந்த நோய்?
அவர் தான் அந்த வைத்தியர். நமக்கு வைத்தியநாதன் அவர் தான், வைத்தீஸ்வரன் அவர் தான், மருந்தீசர் அவர் தான். அதனால் அவர் வந்தால் தான் இது சரியாகும். அதனால் இவங்களால சரி பண்ண முடியல. அதனால் இவர் என்ன செஞ்சிட்டாரு, இரவோட இரவா ஊட்டுவானை கூட்டிகிட்டு எங்கே வந்துட்டாரு? பொழுது புலருது, இவருக்கும் விடிவு வரப்போகுது. அந்த நேரத்தில் எங்கே வந்துட்டாரு?
திருவதிகைக்கு
திருவதிகைக்கு வந்தாச்சு. உடனே அக்கா என்ன செஞ்சாங்களாம், வா தம்பி வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யலை, இந்த சினிமா சீரியல் எல்லாம் வர்ற அக்கா தம்பி மாதிரிலாம் இல்லை. எப்படி இருந்தாங்க? என்ன செஞ்சாங்க? அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டாங்களா? என்ன செஞ்சாங்க?
சாமியுடைய திருநீர்
திருநீர்
சின்னங்களை
அதெல்லாம் களைஞ்சிட்டு தான் இவரே வராரு, வெள்ளாடை உடுத்தி தான் வராரு.
திருநீர்
திருநீர் ஏன் அணியணும்? கவசம் இல்லையா, கவசம். அதனால அதை கொடுத்து பூச சொல்லி கொடுக்காங்க. திருவாளன் திருநீர் திலகவதியார் அளிப்ப இவர் கொடுக்க அவர் வாங்கி ஒரு வாரம் மேலெல்லாம் பூசிக்கிட்டாராம். எவ்வளோ நாள் மிதி பூசணும், இப்போ இவ்வளோ நாள் சமணத்தில் அவன் தான் கண்டு முட்டு கேட்டு முட்டும்பானே. நம்ம விபூதி பூசினதை பார்த்தா 3 நாளைக்கு சாப்பிட மாட்டான் சமணன். சிவசிவான்னு சொல்கிறத கேட்டால் 3 நாளைக்கு சாப்பிட மாட்டான். சரியா? அப்படிப்பட்ட கணவன் கூட தான் மங்கையர்க்கரசியார் வாழ்ந்திருக்காங்க. சரியா? அற்புதமான ஒரு பெண்மணி. சரி, ஆக இந்த விபூதியை கொடுத்தோடனே அதை அணிந்து கொண்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சிட்ருக்காங்க, உள்ளே கூட்டு கொண்டு சுவாமி முன்னால் விட்ட உடனே சுவாமியோட திருவருளால் இவருக்கு என்ன ஆற்றல் வந்துச்சு? இந்த கொடூரமான வைத்த வலி, நம்மெல்லாம் வலியே இல்லை பாட மாட்டோம், உண்டா இல்லையா? நான் நினைப்பேன், நான் சொன்னல, நான் அடிக்கடி இப்படி யோசிப்பேன், இவ்வளோ வலியில் அவர் பதிகம் புதுசாக அருளியிருக்காரு, வலி.